இருக்கு பாப்பா. இப்படியே இருந்தீங்கன்னா இன்னும் அழகா இருக்கும்.
அப்பா, நான் இப்ப நல்லா இருக்கு மேலே.
ஏ
இப்ப என்கிட்ட பேசாத சொல்றாங்க.
சரி, இங்கே வா, இங்கே வா. சரி, முடி வாங்கிக்கலாம் வா. ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம் வா. என்ன இப்போ எதுக்கு நீ எதுக்கு அழுகுற சொல்லு.
எனக்கு என் முடி வேணாம், அதுக்குதான்.
என்ன முடி வேணும் உனக்கு?
என் முடி ஏதாச்சும் என் முடி.
ஏன் இந்த முடி அழகாக தானே இருக்குது, அழகாக ஹேர் ஸ்டைல் பண்ணியிருக்காங்க.
எனக்கு பிடிக்கல, முடி. உன்னோட முடி எனக்கு பிடிச்சிருக்குது. அது வேணா என்னை எடுத்து பாரு.
ஏங்க, உன்னை விட அப்பாவுக்கு கம்மியாக தானே முடி இருக்குது, உனக்கு தான் நிறைய முடி இருக்குது.
இப்பயே நீ ஏமாத்துற, ஆன்லைன்ல போடாம.
இப்போ நீ ஆன்லைனில் முடியை போட்டு என்ன பண்ண போகிற?
அப்பா, நான் அங்கேயே உட்காந்துக்கிறேன்.
சொல்லிட்டு போ. ஆன்லைனில் முடியை போட்டு என்ன பண்ண போகிற? பாப்பா, நிறைய முடி இருந்தால் தலைவலிக்கும், அப்புறம் அது.
தலையெல்லாம் ஒண்ணும் வலிக்காது.
ஆ
நிறைய முடி நான் பல வருஷம் இப்ப வச்சிருந்தேன்ல அந்த முடி.
ஆ
அப்ப எனக்கு தலை வலிச்சுச்சா வலிக்கலையா?
சரி, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
ஏதாச்சும் எனக்கு ஒரு முடி வேணும்.
இப்போ எப்படி பார்லரில் வெட்டின முடி எப்படி எப்படி எட்டு வர்றது? அந்த முடி எட்டு வந்து கொடுத்தா உனக்கு சரியா? ஆ, எப்படி ஒட்ட வைப்ப தலையில்? நீ
எப்படியோ ஓட வைப்பேன்.
ஒட்ட வச்சா அது நிற்காதுல்ல, என்ன பண்ணுவ?
நான் மெதுவா நடப்பேன், அது கீழே விழாம போகும்.
இப்போ அந்த பார்லரில் வச்ச முடி எப்படி பாப்பா திரும்ப தலையில் ஒட்ட வைக்கிறது, வெட்டின முடியை?
நான் அப்படியே தனியாவும் போட்டுடுவேன்.
ஆ,
அப்புறம் அப்படியே மெதுவா நடப்பேன், அது கீழே விழாம அப்படியே இருக்கும்.
இப்போ சரி, இப்போ உனக்கு திரும்ப முடி வளர்ந்துரும்ல இன்னும் ஒரு மாசத்துல, அந்த முடியவே நீ வச்சுக்கலாம்ல?
அந்த முடி பிடிக்கல.
வளர போகுதுல்ல, அந்த முடி உனக்கு பிடிக்கலையா? வளர்ற முடி. இப்போ வெட்டின முடி தான் உனக்கு வேணுமா?
ஆமா, இல்லைன்னா எனக்கு ஏதாச்சும் ஒரு முடி வேணாம். ஆனா இப்ப வந்த முடி எனக்கு வேணாம்.
ம்.
இப்ப வாழ்ந்த முடி இப்பதான் எனக்கு வேணும். இப்ப ஏன் நீ ஏமாத்துறப்ப நான் ஒரு
ம்.